வணக்கம் பாரி.
வணக்கம்.
உலக முதலீட்டாளர்கள் மாநாடு சமீபத்தில் சென்னையில் நடந்தது. இது பற்றி உங்கள் பார்வை என்ன?
உலக முதலீட்டாளர்கள் மாநாடு அது என்னங்க அப்படின்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய கார்ப்பரேட் கம்பெனிகள்லாம் தமிழ்நாட்டில் நாங்கள் முதலீடு பண்ண போகிறோம், நாங்கள் என்னென்ன மாதிரியான முதலீடுகள் பண்ண போகிறோம் அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு ஒப்பந்தங்கள் போட்டுட்டு ஒரு வாக்குறுதி. இதை வெளிப்படையாக நம்ம சொல்லணும் அப்படின்னா, வானத்தை போலன்னு ஒரு படம் இருக்கும். அந்த படத்தில் ஒரு ஹோட்டல் நடத்திக்கிட்டு இருப்பாங்க. அந்த ஹோட்டலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிச்சைக்காரர் ஒருத்தர் வருவார். வந்துட்டு தானப்பிரபுவே மகா பிரபுவே, நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள்னா, அண்ணனுக்கு 2 இட்லி அப்படிம்பார் இவர். அண்ணனுக்கு 2 இட்லி. அந்த பக்கம் உடனே வந்துட்டு இவர் நீங்கள் வந்து தர்மத்தின் வாழ்வு அது இதுலாம் பேசுவான். உடனே ஒரு 2 வடையை சேர்த்து போடு, சாம்பார் அதிகமாக போடு அப்படின்னு மாறி மாறி புகழ்ந்துட்டே இருப்பாங்க. கடைசியில் அப்படியே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம், எதுவுமே வராது, பார்சலே வராது. தர்மபிரபு என்னங்க சொன்னது எதுவுமே வரலீங்களே தர்மபிரபு அப்படின்னா, நான் சொல்லும்போது உனக்கு சந்தோஷமாக இருந்துச்சா? ஆமாம். இப்போ நீ சொல்லும்போது சந்தோஷமாக இருந்துச்சா? ஆமாம். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு போ அப்படிம்பாரு. யோ என்னையா சொல்கிறேன்? அதுதான் இந்த முதலீட்டாளர்கள் மாநாடு. ஏன்னா இதுக்கு முன்னாடி அம்மா அவர்கள் ஒரு முதலீட்டாளர்கள் மாநாடு போட்டாங்க. அது வருது இது வருது, ஆயிரக்கணக்கான வேலைவாய்ப்பு கிடைக்கிது அப்படின்னாங்க. கடைசியில் வேலைவாய்ப்பு கிடைச்சதா யாருக்காவது? கேட்கும்போது சந்தோஷமாக இருந்துச்சு நமக்கும், ஆஹா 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 அப்படின்ட்டு இருப்போம். வேலைவாய்ப்பு கிடைச்சதா? கிடைக்கல. போ. அதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அவர் ஒரு உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடத்தினார். அவரும் அப்படி சொன்னார், 1000 பேருக்கு வேலை கிடைக்கும், 5000 பேருக்கு வேலை கிடைக்கும், 10,000 பேருக்கு வேலை கிடைக்கும். எங்கே அந்த 10,000 பேர் வேலை கிடைச்சி நல்லா சந்தோஷமாக இருக்கக்கூடிய 10,000 பேர் யார் கை தூக்குங்க? யாரும் இல்லை. போ. ஏன்னா இங்கே வேலை கிடைக்கிறவன், இங்கே வேலை செய்கிறவனா யாருன்னு பார்த்தா வடக்கத்திக்காரன், அவனுக்கு தான் வேலை கிடைக்க போகுது. இங்கே என்னமோ தமிழ்நாட்டில் வேலை கிடைக்கும். தமிழ்நாட்டில் வேலை கிடைக்கும்டா, தமிழனுக்கு வேலை கிடைக்குமா? தமிழனுக்கு வேலை கிடைக்குமா? தமிழ்நாட்டில் வேலை கிடைக்கும், தமிழ்நாட்டில் வேலை கிடைக்கும். சரி, ஓகே. இப்போ இவர் இந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாடு, இவங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி மோடி அரசு திட்டிகிட்டு இருந்தாங்க. ஏன் அப்படின்னா, நாட்டை விற்கிறார் மோடி. யார்கிட்டங்க விற்கிறார்? ரிலையன்ஸுக்கிட்டங்க. ஆமாங்க, ரிலையன்ஸ் கிட்டே விற்கிறாருங்க நாட்டை. சரி, இப்போ நீங்கள் என்னங்க பண்ணிட்டு வந்திருக்கீங்க? ஒப்பந்தம் போட்டு வந்திருக்காரு ரிலையன்ஸோட. துறைமுகம் வருதான், அது வருதான், இது வருதான். பாராட்டுறாருங்க அம்பானிலாம் பாராட்டுறாரு ஸ்டாலினை. தமிழ்நாடு வந்து 1 ட்ரில்லியன் எக்கனாமிக்கு போயிடும். அதாவது ரிலையன்ஸ் கம்பெனி வந்து தமிழ்நாட்டில் தொழில் தொடங்கினா தமிழ்நாடு 1 ட்ரில்லியன் எக்கனாமிக்கு போயிடும். எப்படி போகும்? இந்த கணக்கு எனக்கு கொஞ்சம் சொல்லி புரிய வைங்க. ஒரு தனியார் முதலாளி, இப்போ நான் கேட்குறது, நான் ஒரு வீட்டுக்கு வந்து நான் வாடகைக்கு வரேன், அங்கே வந்துட்டு நான் தங்குறேன், நான் வாடகை காசு கொடுப்பேன், அதனால் அவருக்கு ஒரு வருமானம் வரும். நீங்கள் இங்கே வந்து தங்குறீங்க, வாடகை காசு கொடுக்க போகிறீங்களா?
இல்லைங்க. சரி, என்ன வேலைவாய்ப்பு தரப்போகிறேன். சரி, இது வரைக்கும் ரிலையன்ஸ் நிறுவனம் எத்தனை தமிழ்நாட்டவர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுத்துருக்குது? அதில் மற்றவர்களுக்கு இந்தியா முழுக்க நீங்கள் ஒன்றும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரிலையன்ஸ் நிறுவனங்களில் உங்களோட வேலைவாய்ப்பில் தமிழர்களுக்கு நீங்கள் எவ்வளோ கொடுத்துருக்கீங்க? ஒரு கணக்கெடுப்பு காட்டுங்க, ஒரு கணக்கு வழக்கு காட்டுங்க, பாருங்கள், நாங்கள் தமிழ்நாடு ரெசிடென்ட்ஸ் மக்களுக்கு நாங்கள் இந்தந்த ஃபேக்ட்ரியில் இவ்வளோ பேருக்கு வேலை கொடுத்துருக்கோம் சொல்லுங்கள். இது வரைக்கும் என்ன வேலை கொடுத்துருக்கீங்க நீங்கள்? அப்படி உங்களுடைய எல்லா நிறுவனங்கள்லையும் உள்ளே போய் பார்த்தா எல்லாம் ஹிந்திக்காரனும் மார்வாடி எல்லாம் அப்படி தான் உட்காந்துருக்கான். தமிழ் பேசவே தெரியாது நிறைய பேருக்கு. ஆனால் இங்கே அப்படியே வந்துட்டு நாங்கள் தான் வேலை வாய்ப்பு கொடுக்குறோம், நாங்கள் தான் நிமித்துறோம், 1 ட்ரில்லியன் எக்கனாமிக்கு கொண்டு வந்து நிப்பாட்டுறோம். ஒரு பல தனியார் நிறுவனங்கள் வந்து இங்கே தொழில் தொடங்குவதால் இங்கே இந்த மண்ணின் மக்களுக்கோ இந்த அரசாங்கத்துக்கோ எந்த நன்மையும் கிடையாது. இங்கே வந்து இவருக்கு தண்ணீர் இலவசமாக கொடுத்துடணுமா, பவர் பிளான்ட்லாம் போட போகிறாங்க. அந்த பவர் பிளான்ட்டில் என்ன போர் போட்டு தண்ணி எடுத்து அந்த சோலார் பவர் பிளான்ட் எல்லாத்துக்குமே நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க. இந்த பவர் பிளான்ட்டை தமிழக அரசுனால போட முடியாதா? தமிழக அரசுனால போட முடியாதா? இல்லை அந்த பவர் பிளான்ட்டில் தமிழக அரசு பார்ட்னர்ஷிப் ஆக முடியாதா? ஒன்றும் இல்லைப்பா, நீ வந்து போடு, 50% பார்ட்னர்ஷிப்பு, 60% பார்ட்னர்ஷிப்பு, 30% பார்ட்னர்ஷிப் போட முடியாதா? வேலைவாய்ப்பு மட்டும்தான். அந்த வேலைவாய்ப்புனாச்சும் உறுதிப்படுத்துதா தமிழக அரசு? தமிழ் என்னுடைய நான் எங்கள் மக்களுக்கு தான் நீங்கள் வேலைவாய்ப்பு கொடுக்கணும், தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு தான் வேலைவாய்ப்பு கொடுக்கணும் உறுதிப்படுத்த முடியுமா உங்களால்? ஏதாவது போட்டிருக்கீங்களா? இந்த மாநாட்டில் ஏதாவது பேசியிருக்கீங்களா? ஆட்சி அதிகாரத்துக்கு வரதுக்கு முன்னாடி திமுக என்ன சொல்லுச்சு? தமிழ்நாட்டு வேலைவாய்ப்பு தமிழ்நாட்டவருக்கே. சரி, ஓகே, தமிழ்நாட்டவர்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்களை பெரும்பான்மையானவர்கள் தமிழர்கள் தான், அதனால தமிழர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அதில் இந்த இடஒதுக்கீடு லொட்டு லொஸ்கள் எல்லாம் நிறைய ஓட்டைகள் இருக்குது, அப்பவுமே நம்ம கம்மியாக தான் வாய்ப்பு கிடைக்குது. சரி, குறைந்தபட்சம் தமிழ்நாட்டவருக்கு வேலை வாய்ப்புன்னு சொல்லிட்டு இருந்தீங்க தேர்தலுக்கு வரதுக்கு முன்னாடி. அதை ஏதாவது இங்கே பேசுனீங்களா? இப்போ ஏன் பேசலை? LGBTQக்கு 5% LGBTQக்கு அது வந்து தமிழக அரசே முன் வந்து கேட்டுக்குச்சான் அப்படின்னு யார் சொல்கிறா? கோத்ரேஜ் நிறுவனம் சொல்லுது. தமிழக அரசு இதுக்கு தான் முன் வந்து கேட்குது, தமிழ்நாட்டவர்களுக்கு வேலை வாய்ப்புன்னு கேட்கல, LGBTQ கம்யூனிட்டிக்கு 5% இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு தமிழக அரசு முன் வந்து கேட்குது. இதை நாங்கள் நம்பணும். நீங்கள் இந்த முதலாளிகள் சொல்லியிருப்பாங்க, சார் நீங்கள் வந்து என்னென்னா இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு குளோபலாக வந்து இந்த LGBTQ அஜெண்டான்னு ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கோம். பெரிய லெவலில் பெரிய பெரிய பண முதலாளிகள்லாம் வந்து இந்த ஓரின சேர்க்கையாளர்களை ஊக்குவிக்கிற விதமாக, அவர்களுக்கு பொருளாதாரங்களை எல்லாம் உயர்த்தி விடும் விதமாக, அவங்கெல்லாம் வந்து ஒரு கம்பெனியில் ஒரு சிஇஓவா இதுவாக இருந்தால் அவங்கள பார்த்து இன்ஸ்பயர் ஆகி இப்போ ஓரின சேர்க்கையில் ஈடுபட்டால் பெரிய பெரிய சிஇஓவாக ஆகலாம், ஓரின சேர்க்கையில் ஈடுபட்டால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 5% 6% வேலைவாய்ப்பு உறுதிப்பாடெல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க. அப்படிங்கிறதுனால நிறைய பேர் இந்த ஓரின சேர்க்கை வாழ்வியலுக்கு ரொம்ப தைரியமாக வருவாங்க. அப்படிலாம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு நாங்கள் உலக அளவில் ஒரு ப்ரமோஷன் ஒர்க்கில் ஈடுபட்டு இருக்கோம். இந்த ப்ரமோஷன் ஒர்க்கில் ஈடுபடுறவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா பாராட்டுகள் கொடுத்து அவங்களெல்லாம் வந்து சமூகத்தை நாங்கள் ஒருங்கிணைக்கிறோம், அது பண்ணுறோம், புதிய புரட்சி அப்படிலாம் போட்டு நாங்கள் விழாக்கள் நடத்தி மேடைகள்லாம் பேச வைப்போம், இது பண்ணுவோம். உங்களுக்கும் இதில் வந்து நல்ல சான்ஸ் கிடைக்கும், இதில் நீங்கள் கொஞ்சம் க்ளோரிஃபை ஆகிக்கலாம். அதனால் எங்களோட இந்த திட்டத்தை தமிழக அரசோட திட்டமாக நீங்கள் கொஞ்சம் அறிவிச்சு விடுங்க.
அது எப்படி அறிவிக்கிறாங்கன்னு பாருங்கள். இதெல்லாம் செய்திகளில் வந்தது தான் சொல்கிறோம். செய்திகளில் என்ன வருதோ அதை நம்ம அப்படியே சொல்கிறோம். அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கும் எல்ஜிபிடிக்குவுக்கும் அந்த கம்யூனிட்டியை சார்ந்தவர்களுக்கும் 5% வேலைவாய்ப்பை உறுதிப்படுத்தியே ஆகணுமா தமிழக அரசு வேண்டுகோள். புரியல. மாற்றுத்திறனாளிகள்னா என்ன? அவங்களுடைய உடலில் ஏதோ ஒரு குறைபாடோடு பிறந்திருப்பாங்க. அதுக்கு ஒரு அரசாங்கம் ஒரு சான்றிதழ் கொடுக்கும், இவர் மாற்றுத்திறனாளின்னு. அதில் பெர்சன்டேஜ் வைஸில் இருக்கும். 10% இவருக்கு வந்து உடலில் குறைபாடு இருக்குது, 15% இருக்குது, இப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அதன் அடிப்படையில் அவங்களுக்கான வேலை வாய்ப்புகளை வந்து அரசாங்கம் உறுதிப்படுத்தி கொடுக்கும். ஏன்னா அவங்களால இயல்பான ஒரு வேலை வாய்ப்புகளில் ஈடுபட முடியாது. அப்போ அவங்களுக்கு என்று தனித்த ஒரு செக்ரிகேட் இதை உருவாக்கி அவங்களுக்கு கட்டாயம் கொடுக்கணும்னு வச்சா தான் அவங்கள வேலைக்கு எடுப்பாங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு ஸ்கீமை வந்து தமிழக அரசு முன்வைக்கிறதுக்கு நம்ம வரவேற்கலாம். ஆனால் இப்போ மாற்றுத்திறனாளிகளுக்கும் எல்ஜிபிடிக்யூ கம்யூனிட்டிக்கும் 5% வேலைவாய்ப்புன்னா, இதில் மாற்றுத்திறனாளிகளுக்கு 2.5%, எல்ஜிபிடிக்கு 2.5%, எப்படி? இல்லை பொத்தாம் பொதுவாக ரெண்டுக்கும் சேர்த்து 5% இடஒதுக்கீடா? அப்போ ஒருத்தருக்கு கால் இல்லை, ஒருத்தருக்கு கை இல்லை, இவருக்கு எல்லாமே இருக்குது. ஆனால் இவர் ஓரின சேர்க்கையில் ஈடுபடுறவர். யாரை வேலைக்கு எடுப்பான்? ஒரு கார் கம்பெனிங்க, இல்லை ஒரு கோத்ரேஜ் நிறுவனங்க வராங்க, ஒரு சோப்பு கம்பெனி, அது சோப்பு கம்பெனி தான் வரப்போகுது. சோப்பு கம்பெனி கை காலோட வேலை செய்கிற ஒருத்தர், அவர் ஆனால் ஓரின சேர்க்கையாளர், அவர் வந்து ஒரு விண்ணப்பத்தை கொடுக்குறாரு. இல்லை ஒருத்தருக்கு கால்கள் இல்லை, வீல் சேரில் வந்தால் வேலை செய்யணும், இவரும் விண்ணப்பத்தை கொடுக்குறாரு. யார் வேலைக்கு எடுப்பான்? இவங்க ரெண்டு பேருக்கும் 5% இடஒதுக்கீடுனா அந்த 5% இடஒதுக்கீடுல யார் நிரப்புவா? மாற்றுத்திறனாளிகள் நிரப்புவாங்களா? அதாவது இயற்கையாக பிறக்கும் போதே ஒரு ஊனத்தோடு பிறக்கக்கூடியவர்களை தான் மாற்றுத்திறனாளிகள் நீங்கள் அறிக்கிறீங்க. அவங்க குறைபாட்டுக்கு அவங்க காரணம் கிடையாது. அவங்களுடைய குறைபாடுகளுக்கு அவங்க காரணம் கிடையாது. அது நீங்கள் இறைவனை சொல்லலாம், இயற்கையை சொல்லலாம், விஞ்ஞானத்தை சொல்லலாம், எதையோ ஒன்று சொல்லுங்கள். ஆனால் அவர்களுடைய குறைபாட்டுக்கு அவங்க காரணம் கிடையாது. அவங்கள நம்ம தாங்கி சுமக்கணும். இது அவரோட ப்ரிஃபரன்ஸு. அவருக்கு பொம்பளை பிடிக்கிறது, ஆம்பளை பிடிக்கிறது அவரோட ப்ரிஃபரன்ஸு. இது எப்படி நீங்கள் முதல்ல கண்டுபிடிப்பீங்க? இப்போ ஒருத்தன் வந்து நான் எல்ஜிபிடி கம்யூனிட்டியில் இருக்கேன் அப்படின்னு ஒருத்தன் சொல்லிக்கிறான், அது எப்படி நீங்கள் உண்மைன்னு நம்புவீங்க? ஒவ்வொருத்தர் வீட்லேயும் போயிட்டு ஒவ்வொருத்தருடைய படுக்கை அறையிலையும் அவர் என்ன மாதிரியான வாழ்வியல வாழ்றாருன்னு போய் கேமரா வச்சு ஆய்வு பண்ணி ஏதாவது சர்டிஃபிகேட் கொடுக்க போறீங்களா? இல்லை யார் யாரெல்லாம் வந்து கேட்குறாங்களோ அவங்களுக்குலாம் நீங்கள் எல்ஜிபிடி கம்யூனிட்டியா, நீங்கள் லெஸ்பியனா, நீங்கள் கேயா, ஆ ஓகே வாங்க, ஓ நீங்கள் கே, ஓகேங்க சரி எந்த வேலை வாய்ப்பு புடி கிளம்புன்றீங்களா? என்னது இது? அதாவது அங்கே உலக நாடுகளில் முட்டாள்தனம் என்னென்னலாம் செய்கிறோமோ அந்த முட்டாள்தனத்தை மொதல் வரிசையில் நின்று செஞ்சால் பகுத்தறிவுவாதி.
அந்த முட்டாள்தனம் முட்டாள்தனமா இல்லை அதெல்லாம் அதை ஆய்வு பண்ணுறதில்ல. நம்ம நாட்டுக்கு அது ஒத்து வருமா, அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, அதெல்லாம் ஆய்வு பண்ணுறதில்ல. வெள்ளைக்காரன் செய்கிறான், வெள்ளைக்காரன் மாதிரி நம்மளும் செஞ்சோம் அப்படின்னா நம்ம அறிவாளி. ஸ்டாலின் அவர்கள் தான் கோட்டு சுட்டு போயிட்டு நிற்கிறார்ல. ஏன் இப்போ வந்து ஸ்டாலின் அவர்கள் வேட்டி சட்டையோட போய் அங்கே நின்றுருந்தா இன்வெஸ்ட்மெண்ட் என்ன வேட்டி சட்டையோட வந்துட்டீங்க ஸ்டாலின் சார், ஐயோ எங்களால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது சார், கிளம்பி போயிடுவாங்களா? எதுக்கு அந்த கோட் சூட்டு? இப்போ வெளிநாட்டுக்கு போகிறீங்க, அங்கே குளிர் அடிக்குங்க, அங்கே வேட்டி சட்டையை போட்டோம்னா கால்லாம் நடுங்குங்க, அதனால கோட் சூட்டு போட்டேங்கன்னு சொல்லி ஏதாவது ஒரு காரணம் சொல்லலாம். வெளிநாட்டுக்கு நீங்கள் போய் ஒரு குளோபல் இன்வெஸ்டர் மீட் நடக்கிறது தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டு கிளைமேட்டுக்கு கோட் சூட்டை போடணுங்கிற ஏதாவது இருக்குதா? இல்லை இல்லை. நீங்கள் ஒரு முதலமைச்சர், தமிழகத்துடைய ஒரு அடையாளம். மற்ற இடங்கள் எல்லாத்தையும் நீங்கள் வந்து எங்கே என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அப்போ கோட் சூட் போட்டுக்கிட்டு தான் வியாபாரிகள்கிட்ட பேசணும்னு ஏதாவது சட்டம் இருக்கா? ஏதாவது உளவியல் இருக்கா? இயல்பாக நீங்கள் இருக்கக்கூடிய உடை என்ன? அப்போ அதில் தானே வந்திருக்கணும். ஏன் அதுக்குன்னு ஒரு தனியாக மாற்றுறீங்க? ஏன்னா முழுக்க முழுக்க உங்களை சுற்றி இந்த முட்டா பயலுக சொல்கிறதை கேட்டுட்டு இருக்கீங்க. அதுதான் சார் நீங்கள் வந்து கோட் சூட்டில் வந்தால் நல்லா இருக்கும்னு எவனோ ஒருத்தன் சொல்லியிருக்கேன், அவனுக்கு அது நல்லா இருக்கும். ஆனால் அது தேவையில்லையே. நீங்கள் ஒரு முதலமைச்சராக டெய்லியும் ஆஃபீஸில் கையெழுத்து போடும்போது எதில் போடுறீங்க? வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டையெல்லாம் நீட்டாக வந்து பண்ணுறீங்க. அப்படி தான் நீங்கள் மக்கள்கிட்ட சந்திக்கும் போது வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டையோட தான் வரீங்க. நீங்கள் அப்படி தான் எல்லா காஸ்டியூமே நீங்கள் வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டையோட தான் இருக்கீங்க. ஆனால் இந்த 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 பன்னாட்டு முதலாளிகள் வரும்போது மட்டும் கோட் சூட்டை மாற்றிட்டு நீங்கள் வருவதற்கான காரணம் என்ன? அது வெளியூராக இருந்தால் பரவாயில்ல, உள்ளூர்லேயே நீங்கள் அதை மாற்றிக்கொள்வதற்கான காரணம் என்ன? அப்போ கோட் சூட்டு போட்டால் மதிப்பான்னு மக்கள்கிட்ட சொல்லி தரீங்களா? பெரும் பணக்காரர்கள் கோட் சூட் போட்டால் தாங்க மதிப்பாங்க, சிஎம் ஆகவே இருந்தாலும் வேட்டி சட்டை போட்டால் மதிக்க மாட்டாங்கன்னு ஏதாவது சொல்ல வரீங்களா? அப்போ யாரோ ஒருத்தருடைய கருத்தை ஏற்று நீங்கள் நடந்து கொள்கிறீர்களோங்கிற சந்தேகம் தமிழக மக்களுக்கு வருது. யாரோ சொல்கிறாங்கங்க அவருக்கு ட்ரெஸ்ஸும் கூட அடுத்தவங்க சொல்லி தாங்க போடுறாரு, அவராக யோசிக்கிறது இல்லைங்கிற மாதிரி வருது கருத்து. அப்படிதான் புரிஞ்சுக்க முடியும். இப்போ மோடி இருக்காருன்னா அவர் எப்போ போல ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸை போடுறாரு. அவர் அந்த ஒரு ஜிப்பா மாதிரி ஒன்று போடுறாரு, ஒரு பைஜாமா மாதிரி ஒன்று போடுறாரு, இல்லைன்னா அந்த ஒரு அவர் அதிலே தான் போகிறாரு வராரு. அவர் எப்படி மக்களை சந்திக்கிறாரு அதே மாதிரி தான் அவரும் வராரு போகிறாரு. வெளிநாட்டுக்கு போனாலும் அவர் அப்படியே தான் போகிறாரு. சரி, நம்மளுடைய உடை வந்து வெப்பமண்டலத்துக்காக வடிவமைக்கப்பட்டது. நம்ம வந்து வெப்பத்தில் இருக்கிறதுக்கு தான் நமக்கு சரியாக இருக்கும் அந்த உடை. குளிர் பகுதிகளில் நம்மளால் வேட்டி சட்டையோடு இருக்கிறது ரொம்ப கடினம். அங்கே போய் நீங்கள் அதை போடணும்னு நம்ம சொல்லலை. இங்கே வரும்போது அந்த உடைகளை மாற்றிக்கொள்ளணும் அப்படின்னு அந்த ஒரு நிர்பந்தம் வருது பாருங்க, அதுதான் இது தேவையில்லை. அப்போ யாரோ உங்களை தப்பாக கைட் பண்ணுறாங்க ஒவ்வொரு விஷயத்திலும், அதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். இதெல்லாம் வந்து ஒரு பெரும் குழப்பத்துக்குள்ளே ஏற்படுத்தும். சரி, நீங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த கார்ப்பரேட்டு கம்பெனிகளுக்கு எதிராக நீங்கள் பேசாததா? இந்த குளோபல் இன்வெஸ்டார் மீட்டுகளை ஜெயலலிதா அரசில் செஞ்சப்பவும், ஜெயலலிதா அவர்கள் கொண்டு வந்தப்ப கலைஞர் கருணாநிதி அவர்கள் என்ன சொன்னார்?
இது கண் துடைப்பு, அரசியல் நாடகம் சொன்னார். இது வந்து தேர்தலுக்காக நடத்தப்படக்கூடிய நாடகங்கள், இதெல்லாம் வரவா போகிறது, மக்கள் வாழ்வு மாறவா போகிறதுன்னு அவர் பேசிட்டு போகிறாரு. சரி, ஓகே. இப்போ ஸ்டாலின் அவர்கள், நீங்கள் என்ன பண்ணீங்க? இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய காலகட்டத்தில் இதே குளோபல் மீட் வந்தப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க? அதே தான் சொன்னீங்க. இப்போ என்ன, இதை நம்பலாமா? வேலைவாய்ப்பு கிடைக்க போதா? நீங்கள் இப்போவும் சொல்கிறேன், தமிழர்களுக்கு வேலைவாய்ப்புன்னு அவங்களால அங்கே அறிவிக்க முடியல. அந்த மேடையில் தமிழ்நாட்டு வேலைவாய்ப்பு, தமிழர்களுக்கு வேலைவாய்ப்புன்னு அவங்களால பேச முடியல. தமிழ்நாட்டவருக்குன்னே நீங்கள் சொல்லலை, வேலைவாய்ப்புகளை பெருக்க முடியும், வேலைவாய்ப்புகளை பெருக்க முடியும்னே பேசிகிட்டு இருக்கீங்க. அங்கே வடக்கத்திக்காரன் அதிகமாக வந்து குடியேற்றுறதுல எங்களுக்கு என்ன நன்மை இது ஏற்பட்டுரும்? இது வரைக்கும் இப்போ பல கம்பெனிகள் இருக்குது, என்ன நன்மை தமிழ்நாட்டுக்கு ஏற்பட்டுருச்சு? இந்த பன்னாட்டு நிறுவனங்கள் வருவாங்க, வியாபாரம் பண்ணுவாங்க, ஏதாவது உற்பத்தி பண்ணுவாங்க, அவங்களுக்கு ஏதாவது நஷ்டமோ இதுவோ ஆகுதுன்னா அவங்க பாட்டு கிளம்பி போய்கிட்டே இருக்க போகிறாங்க. இதில் வாழ்வாதாரம் என்ன மாறிட போகுது தமிழக மக்களுக்கு? தமிழக மக்களுக்கு வாழ்வாதாரங்கள் மாறணும் அப்படின்னா நம்ம சுயமாக என்னென்ன தொழில் செய்கிறோம், நம்ம நாட்டுடைய உற்பத்தி என்ன? எவனோ ஒரு பன்னாட்டு நிறுவனம் வந்து நம்ம நாட்டுடைய வளங்களை சுரண்டி கொண்டு அவன் வாழ்வது வந்து நமக்கு அது எப்படி நமக்கு பயன் தரும்னு புரியல. அது எப்படி நீங்களாம் நம்புறீங்க? முதல்ல பயன் எப்படி தரும்? ஒரு பன்னாட்டு நிறுவனம் அவன் இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு அவன் வந்து நம்ம கிட்ட இருந்து லேண்டை வாடகை கூட இல்லை, நீங்கள் இலவசமாக கொடுக்குறீங்க இந்த லேண்டெல்லாம். அது மக்களுடைய லேண்டு, விவசாய நிலமாக இருக்கக்கூடியதெல்லாம் நீங்கள் வந்து அரசாங்கம் கையகப்படுத்தி அவங்களுக்கு கொடுக்கும். அவர் வந்து அங்கே ஒரு நிறுவனத்தை நடத்தி அவர் வந்து வருமானத்தை எடுத்துகிட்டு போக போகிறாரு. அவர் என்ன சொல்கிறாரு? கைமாறா நான் வேலை வாய்ப்பு கொடுப்பேங்கிறாரு. யாருக்கு கொடுப்பேன்னு சொன்னார்? அவங்ககிட்ட ஏதாவது உத்தரவாதம், ஏதாவது ஒப்பந்தம் போட்டு வச்சிருக்கீங்களா? அதுக்கு தமிழை தாய்மொழியாக கொண்ட தமிழ் வழியில் கல்வி பயின்ற மாணவர்களுக்கு ஏதாவது அப்படி ஏதாவது இருக்கா ஒப்பந்தம்? வேலைவாய்ப்பு, இந்திய மக்களுக்கு வேலைவாய்ப்பு. உங்களுக்கு சந்தேகம்னா இது வரைக்கும் இருக்கக்கூடிய அத்தனை நிறுவனங்கள்லையும் நீங்கள் போய் பாருங்கள். உங்களுக்கு நீங்கள் எத்தனையோ நிறுவனங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஐடியிலேருந்து எல்லாமே இருக்குது. தமிழை அங்கே அதிகமாக வேலை பார்க்குறான்னா பிறமொழியாளர்கள் அதிகமாக வேலை பார்க்குறாங்கன்னு பாருங்கள். கொடுமையிலும் கொடுமை அப்படின்னா ஒரு செயல் திட்டத்தை நீங்கள் முன் வடிவமைப்பதற்கு முன்னாடி அதை சார்ந்த உலக சூழலில் என்னென்ன மாதிரியான செயல்பாடுகள் இருக்குது எல்லாத்தையும் நீங்கள் உணர்ந்திருக்கணும் முதல்ல. இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு 5% வேலைவாய்ப்பு, LGBTQ கம்யூனிட்டிக்கு நான் ஒரு 2% 3% வேலைவாய்ப்புனா அது வேற. அதில் மாற்றுத்திறனாளிகள் பாதிப்பு அடைய போகிறதில்ல. மாற்றுத்திறனாளிகளுக்கான இடஒதுக்கீடு தனிச்சு போயிடுது. அவங்களுக்குன்னா ஒரு மாற்றுத்திறனாளிக்கு 5%ங்க, 5% வேலை ஊழியர்கள் வந்து மாற்றுத்திறனாளிகளாக இருப்பாங்க. அவங்களுடைய இடஒதுக்கீடு என்பது பாதுகாக்கப்படும். அதே போல் LGBTக்கு நீங்கள் கொடுங்க கொடுக்கல அது உங்கள் விருப்பம். ஆனால் அதை கொடுக்கும்போது அவங்களுக்கு ஒரு தனியாக ஏதோ எத்தனையோ ஒரு பர்சன்டேஜ்னு சொல்லி கொடுக்குறீங்கன்னா அதுவும் இவங்களை பாதிக்க போகிறதில்ல. ஆனால் ரொம்ப நேக்காக மாற்றுத்திறனாளிக்கும் எல்ஜிபிடிக்கும் சேர்ந்து ஒரு 5% இடஒதுக்கீடுன்னு சொல்லி கொடுக்கும்போதே அங்கே மாற்றுத்திறனாளிக்கு வேலையே கிடைக்காது. இது மாற்றுத்திறனாளிக்கு நீங்கள் செய்திருக்கக்கூடிய மாபெரும் துரோகம். அவங்களுக்கு எப்படி வேலை கிடைக்கும்?
ஒருத்தன் வந்து ஓரின சேர்க்கையாளன், அவன் நல்லா உடம்புல கையும் காலும் நல்லா இருக்கிறவன், அவன் வந்து வேலை கேட்பான். இன்னொருத்தருக்கு வந்து கையோ காலோ இருக்காது, அவர் வந்து வேலை கேட்பார். யாருக்கு வேலை கொடுப்பாங்க? அப்போ யார் வேணாலும் அதை வாங்கலாம். அதாவது ரெண்டாவது எல்ஜிபிடிக்கும் இருக்கு எந்த ஒரு முறையும் கிடையாது. அவங்க அந்த கம்யூனிட்டியில் ஒரு ஆணாக இருந்து பொண்ணாக மாறலாம், பொண்ணாக இருந்து ஆணாக மாறலாம், ஆணாக இருந்துக்கிட்டே ஆணா எண்ணிக்கிட்டே நான் ஓரின சேர்க்கைன்னு சொல்லலாம். இது மாதிரி அது போய்கிட்டே இருக்குது. யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லி வேலை வாங்கிட்டு போயிடலாம். இதை எப்படி நீங்கள் முறைப்படுத்துவீங்க? சும்மா சொல்லி வைக்கிறீங்களா? அப்போ இது முழுக்க முழுக்க உலக நாடுகளுடைய சதி திட்ட கோட்பாடுகள் எல்லாத்தையும் நீங்கள் அப்படியே இங்கே நடைமுறைப்படுத்துறீங்க. எந்த நம்ம நாட்டுக்கு நல்லதா கெட்டதா அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இந்த கம்பெனிங்க, இந்த நிறுவனங்கள், இவைகள் என்னென்ன என்ன அது வேற. இவங்க அடுத்து என்னென்ன இந்த கம்பெனிகள் வந்து இவங்க என்னென்ன அளவுக்கு இயற்கை வளங்களை சுரண்ட போகிறாங்க அதெல்லாம் நமக்கு தெரியல. நீங்களே ஆட்சி அதிகாரத்துக்கு வர முன்னாடி என்ன சொன்னீங்க? அம்பானி அதானி வந்து இந்தியாவை சுரண்டுகிறார்கள் பேசியிருக்கீங்க. இப்போ தமிழ்நாட்டை சுரண்ட மாட்டாங்களா? அம்பானி அதானியும் பாராட்டுறாங்க பாஜகக்காரங்க. பாருங்கள், ஸ்டாலின் கவர்மெண்ட்டு பாஜகக்காரங்க பாராட்டுறாங்க. பேசாமல் கூட்டணி வச்சிருங்களேன், ரெண்டு பேருக்கும் ஒரே கொள்கை ஒரே கோட்பாடு, கூட்டணி வச்சிருங்களேன். எனக்கு இதில் என்ன பாவம்னா, அந்த பாவம் இந்த கம்யூனிஸ்டவாதிகள்லாம் அந்த கூட்டணியில் இருந்தாங்களே, எங்கே போனீங்க? இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எங்கேப்பா போனீங்க நீங்களா? என்னப்பா கார்பரேட் கம்பெனிலாம் வரிசையாக திறந்து விட்டுட்டு இருக்காரு, கம்யூனிஸ்ட் பண்ணீங்களா? எங்கேப்பா போனீங்க? இப்போ நீங்கள் என்ன கம்யூனிஸ்ட்டுப்பா? சகப்பு ரத்தம் லொட்டு லொசுக்குன்னு என்னமோ பேசுவீங்களேப்பா. சகப்பு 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 கொடி எங்கே? அந்த ஒரு இந்த மக்கள் கதிர இருக்கிறதுக்கெல்லாம் அந்த வச்சுட்டு இருப்பீங்களே, அங்கே கழுவு இருக்கிற மாதிரி ஒரு செயல் திட்டம் வந்துக்கிட்டு இருக்குது. இத்தனை கார்பரேட் கம்பெனிலாம் வந்து உட்காந்துக்கிட்டு நாங்கள் உங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கோங்கிறாங்க. நீ யார் ஐயா எங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பதற்கு? இது மக்கள் சக்தி மக்கள் புரட்சி அப்படிலாம் வருவீங்களே, எங்கே போனீங்க? திருமுருகுலு காந்தி எங்கே போனார்? அம்பானி அதானினாவே மொதல் வரிசையில் வருவீங்களே, எங்கே சார் போனீங்க? ஏங்க யாரையுமே காணோம், நாங்கள் தனியாக கத்திக்கிட்டு இருக்கோம். இன்னும் இங்கே இந்த ஒரு உதிரம் இதாக இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் இந்த செங்கொடியை பறக்க விடுவோம், அது விடுவோம், இதை விடுவோம். உங்கள் கூட்டணி கட்சி எல்லா கார்பரேட் கம்பெனியும் கதவை திறந்து விடுது. எல்லா கார்பரேட் கம்பெனிகளோட கதவையும் திறந்து விட்டு துறைமுகங்கள் எல்லாத்தையும் இன்றைக்கி தனியார் மயமாக்கிட்டு இருக்குது. துறைமுகங்கள் தனியார் மயமாக்கிட்டு இருக்கணுமா? ஒரு துறைமுகம் ஹார்பர் அது அரசுக்கிட்ட இருக்கணுமா தனியார்கிட்ட இருக்கணுமா? தனியார் கப்பல் வச்சிருக்கலாம், தனியார் கப்பல் வச்சிருக்கலாம், தனியார் ஹார்பர் வைப்பானா? இப்போ பஸ் ஸ்டாண்டு, தமிழக அரசு பஸ் ஸ்டாண்டு கட்டுது, அதில் ப்ரைவேட் பஸ்ஸும் வந்து நிற்கும். தமிழக அரசு பஸ் ஸ்டாண்டு கட்டுது, தமிழக அரசு ஒரு 10 பஸ் விடும், ப்ரைவேட் கம்பெனிக்காரரும் 4-5 பஸ் விடுவான்.
பஸ் ஸ்டாண்டு யார் கண்ட்ரோலில் இருக்கணும்? பஸ் ஸ்டாண்டு அரசு கண்ட்ரோலில் இருக்கணும். ஹார்பர் மட்டும். அப்போ இது எவ்வளோ பெரிய முட்டாள்தனமான ஒரு செயல் திட்டம். ஒரு ஹார்பர் கட்டுறதுக்கு தமிழக அரசால் முடியாதா? அதோட வருவாய் எவ்வளோ? உலகத்தில் நடக்கக்கூடிய அத்தனை சந்தையும் ஏன் நாளைக்கு தமிழக அரசு மக்களுக்கு ஏதாவது ஒரு பொருளை இறக்கணும், பஞ்சம் வந்துருச்சுங்க தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு இதில் பஞ்சம், உணவுப் பொருளை கொண்டு வந்து இறக்கணும்னா ஹார்பரில் வந்து தான் இறக்கணும். அந்த ஹார்பரில் நீ கொண்டு வந்து இறக்குற உணவுப் பொருளுக்கு ஒரு தனியார் நிறுவனம் டியூட்டி போட்டுட்டு இருப்பான், டேக்ஸ் போட்டுட்டு இருப்பான். ஏன் ஹார்பரில் கொண்டு வரக்கு இவ்வளோ காசுன்னு பண்ணுவானா பண்ண மாட்டானா? தமிழக அரசு நாளைக்கு ஏற்றுமதி தொழிலையோ இறக்குமதி தொழிலையோ இருந்தால் கூட ரிலையன்ஸ் கிட்ட போய் கப்பம் கட்டணும். எவ்வளோ பெரிய முட்டாள்தனமான செயல் திட்டம் இதெல்லாம். ஒரு துறைமுகத்தை எடுத்து கொடுப்பீங்களா? கேள்வி கேட்க வேண்டாம். வெக்கமே இல்லாமல் அம்பானி பாராட்டிட்டு இருக்காரு, அதானி பாராட்டுறாருன்னு சொல்லி உட்காந்துட்டு அந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு இருக்கானுங்க இந்த IT wing பசங்க, திமுக காரங்க. ஏன்டா மோடி சொத்து எழுதி கொடுத்தா இந்திய சொத்து போயிடுது, இந்தியாவுடைய உரிமைகள் போகுது, அது போகுது, இது போகுது. நீங்கள் எழுதி கொடுத்தா நீங்கள் விற்றுடலாம், தமிழ்நாட்டை போட்டு கூறு போட்டு கூறு போட்டு விற்கலாம். மோடி அவர்கள் தான் விற்கக்கூடாது. இதுதானே பிரச்சனை. இது இது எப்படி தெரியுமா இருக்குது? இந்த தரகு வேலை பண்ணுவாங்க பாருங்க, தரகு வேலை. இந்த தரகர்களுக்குள்ள யார் அந்த கமிஷன் காசுக்காக முடிச்சு கொடுக்கறதுன்னு போட்டி இருக்கும். இது அவன் அந்த லேண்டை பிடிச்சி கொடுத்துட்டு போகிறான், நம்ம நல்ல கஸ்டமர் கூட்டிகிட்டு வந்து நமக்கு நம்ம பிடிச்சி கொடுத்தா நமக்கு கமிஷனு, அவன் வாட்டு வேற அவன் ஒரு கஸ்டமரை பிடிச்சிட்டு வந்து கொடுத்துட்டா என்ன பண்ணுறதுன்னு இந்த தரகர்களுக்குள்ள நீ ஏன் இங்கே வர, இது நான் தானே அதை பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீ யார் உன் கஸ்டமர் வருவான், என் கஸ்டமர் வந்து வாங்குறாரா அந்த லேண்டை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த தரகு வேலைக்குள்ள சண்டை போடுவாங்க. அந்த மாதிரியான சண்டை அவங்க சண்டை அப்படிதான் தெரியுது எங்களுக்கு பார்த்தா. வாங்குறவர் அம்பானி, அதானி இவங்க தான் வாங்க போகிறாங்க, ரிலையன்ஸ் நிறுவனம் வாங்குது. இது வாங்கக்கூடாதுங்கிற கொள்கை கோட்பாடோடு இருக்கக்கூடிய இந்த கம்யூனிச கோட்பாடு இருக்கவங்க நாங்கள்லாம் வந்து லெப்டிஸ்ட் ஐடியாலஜி, வெக்கமே நான் பேசுறீங்களாடா லெப்டிஸ்ட் ஐடியாலஜி. ஒரு துறைமுகத்தை ஒரு தனியார்கிட்ட தாரவார்த்தை கொடுத்துக்கிட்டு உட்காந்துட்டு அதுக்கு கையை போட்டு கோட் சூட்டை போட்டுக்கிட்டு இப்போ பாராட்டுல நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு கண்டன அறிக்கை கிடையாது. உட்காந்துட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டு மக்களெல்லாம் முட்டாள்னு நினச்சிக்கிட்டு ஹார்பர் அவர் கைக்கு போச்சு, ரிலையன்ஸ் கைக்கு போகுது, அம்பானி அதானி தனியார் நிறுவனங்களுக்கு போகுது அப்படின்னா இது அடிமைத்தனம். தமிழர்களுடைய நிலம் என்பது நம்ம சொந்த நிலத்தில் நம்ம கையில சூனியம் வச்சுக்கிட்ட மாதிரி அடிமைகளாக போகிறோம். நம்மளோட நிலம் எப்படி அவன் கைக்கு போகலாம்? அப்படி சரி, உங்களுக்கு எடுத்துக்காட்டோட சொல்லணுமா? சீனாக்காரங்கிட்ட ஹார்பர் எழுதி கொடுத்தான். யார் எழுதி கொடுத்தா? சிங்களம் எழுதி கொடுத்தான். இன்னைக்கு என்ன ஆகி போயிருக்கு? சீனாக்காரன் வந்து வாங்க சார் ஹார்பர் துறைமுகம் எடுத்துக்கோங்க சார் எழுதி கொடுத்துட்டு இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கேன் சிங்களவன்? இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம்? பாடம் கற்றுக்கிட்டோமா இதை பார்த்து? ஓ, அப்போ துறைமுகம்லாம் எழுதி கொடுத்தோம்னா நாடு நாசமாக போயிருங்கிற அந்த பாடத்தை கற்றுக்கிட்டோமா நம்ம?
மக்கள் முட்டாளாக இருக்கும் வரை இந்த திராவிட கூட்டம் உங்களை முட்டாளாக்கி கொண்டு தான் இருக்கும். ஒரு உண்மையை உங்ககிட்ட வந்து சொல்றதுக்கு தயங்குகிறார்கள். உங்களை எல்லாத்தையும் அடமானம் வச்சுக்கிட்டு இருக்கீங்க, எல்லாம் வச்சாச்சு. அவ நமக்கு இருக்கக்கூடிய கடன் இதெல்லாம் வந்து கணக்கு எடுத்து பார்த்தா அது இவங்க சொல்கிற இன்வெஸ்டர்ஸ் இதெல்லாம் என்ன 10 லட்சம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு சொல்கிறீங்க. அதே காற்றுல இருக்க கணக்கு தான், அது வேறு விஷயம். 10 லட்சம் கோடி வருதா, அது வருதா, 10,000 பேருக்கு வேலை வாய்ப்பு, இது எதுவுமே நமக்கு கண்ணில் காட்ட போகிறது இல்லை. தனியார் வருவார், அவர் இன்வெஸ்ட்மெண்ட் போடுவார், அவர் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் போடுறாரு அவருக்கு தான் தெரியும். அதுக்கு எவ்வளோ பொட்டிகள் மாறுதுங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். அதுக்கப்புறம் வேலை வாய்ப்பு கிடைக்குதா கிடைக்கலையாங்கிறதெல்லாம் நமக்கு தலை எழுத்து தலை விதி. அந்த இடம் வந்து அந்த நிலத்துல வந்து அவர் உட்காந்துக்குவார். அதுக்கப்புறம் அங்கே சுற்று வட்டாரத்தில் இருக்க கிராம மக்கள்லாம் அவர் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வாழ்வாதாரத்துலேருந்து நாசமாக போக வேண்டியதான். ஹார்பர் வந்துருச்சு அப்படின்னா அங்கே மீனவர்கள் மீன் பிடிக்கிறதுக்கெல்லாம் போகக்கூடாது, துப்பாக்கியில் சுடுவான். ஏன் நான் மீன் பிடிக்க வரேன், கடல் கொள்ளையன் நீ சொல்லுவான். கடல் கொள்ளையன். ஐயோ நான் மீன் பிடிக்கிறதுக்கு வேலை போகிறேன், கடல் கொள்ளையன். ஏன்னா மீன் பிடிக்கிறதுக்குலாம் அவர் ஹார்பரை சுற்றி மீன் பிடிக்கிறதுக்குலாம் அவர் கான்ட்ராக்ட் விட்டுருவார் ராஜா, அவர் கான்ட்ராக்ட் விட்டுருவார். இந்த ஹார்பர் மட்டும் வாங்குறாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ஹார்பர்னா அதுக்கு இருந்து ஒரு கடல் எல்லை பிறப்பு வரைக்கும் எங்களோட கப்பல் தான் போகணும், எங்கள் அனுமதி இல்லாமல் கப்பல்கள் வரக்கூடாது, போட்ஸ் போகக்கூடாது, அங்கே மீனை பிடிக்கக்கூடாதுன்ட்டு வருவான். மீனவர்களோட வாழ்வாதாரத்துக்கு சங்கு ஊதியாச்சு. எல்லாத்தையும் மனசில் வச்சுட்டு தான் சொல்கிறோம். தனியாரை உள்ளே விட்டுக்கிட்டு திறந்த வீட்டில் இது விட்ட மாதிரி விட்டுக்கிட்டு தமிழகத்தை வந்து விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க திமுக. அந்த விற்பனையை நாங்கள் தான் சிறந்த விற்பனையாளர்கள்ங்கிறதுல பெருமை வேற. கேட்கறதுக்கு நாதி இல்லாமல் தமிழ்நாடு நாதியற்று போய்கிட்டு இருக்கு. மக்கள் புரிதலோட இதுகளெல்லாம் எதிர்த்து கேள்வி கேளுங்க. இந்த கூட்டணி கட்சிக்காரங்களெல்லாம் காரி துப்புங்க. ஏன்னா வெக்கம் கட்டவங்களே லெஃப்டிஸ்ட்னு சொல்லிட்டு நீங்கள் இன்னும் இந்த கம்யூனிஸ்ட் புக்கெல்லாம் படிச்சுட்டு புரட்சி பொங்க நேரம் இது புல்லரிக்கெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கீங்களே, கொஞ்சம் யோசிங்க. இந்த மாதிரி இந்த திராவிட கட்சிகளோட கூட்டணி வச்சுக்கிட்டு கேவலம் கட்டு வாழணுமான்னு லெஃப்டிஸ்ட் ஐடியாலஜின்னு பேசிக்கிட்டு கூட்டணி வைக்கிறவங்களாம் கேளுங்க. ஏ என்னையா கார்பரேட் கம்பெனியாக உள்ளே வந்துகிட்டு இருக்கு, நீங்களாம் ஒன்றுமே பேசாமல் இருக்கீங்க, போராட்டம் பண்ணாமல் இருக்கீங்கன்னு கேளுங்க. அப்படின்னா இல்லை நாங்களாம் திராவிட கட்சி தாங்க, நாங்களும் அவர் ஒரே சாதிக்காரங்க, அதனால சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அப்படி போயிருங்க. ஏதாவது ஒரு உண்மையாக இருங்க. திருடுவதாக இருந்தால் நாங்களாம் ஒரே கூட்டு களவாணிகள்னு சொல்லிட்டு போயிருங்க. ஆனால் இந்த நல்லவன் போல வேஷம் கட்டிக்கிட்டு இந்த வேலையை பண்ணாதீங்க, மக்களை ஏமாற்றிட்டு இருக்காதீங்க. இதை தான் நம்ம சொல்கிறோம்.
நன்றி பாரி.
நன்றி.